இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு laddu ரெசிபி தாங்க, ஸ்வீட் ரெசிபி. இது வந்து வேர்க்கடலையில் செய்யக்கூடிய ஒரு laddu. இது வந்து ரொம்ப Rich in Iron சொல்லலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து விட்டு வரும்போது இந்த மாதிரி ஸ்வீட் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா அவங்களுக்கு எனர்ஜியாகவும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். இந்த வேர்க்கடலை laddu எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to CP சமையல். வேர்க்கடலை laddu செய்கிறதுக்காக இங்கே நான் வந்து கடாய் எடுத்துகிட்ருக்கேன். அதில் நான் 4 டம்ளர் வேர்க்கடலை எடுத்துகிட்ருக்கேன். இது வறுக்காத வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை. இந்த கடலையில் கொஞ்சம் டஸ்ட் இருக்கும். இதில் வந்து ஏதாவது சொத்தையான கொஞ்சம் வீணாக போன பருப்புகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும், 1 2. அதனால் நம்ம ஒரு நல்ல ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு நல்லா தொடச்சிட்டு நல்லா இல்லாததெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் 4 டம்ளர் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ அதை வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறேன். நான் இது செய்யும் போது நம்ம கொஞ்சம் நல்லா அகலமான வாணலியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா அது பொரிஞ்சு வரும், வறுப்பட்டு வரும். நம்ம ரொம்ப சின்ன வாணலியில் வறுத்தோம் அப்படின்னா கீழே கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒழுங்காக பொரியாமையும் இருக்கும். நல்லா பொரிஞ்சுது அப்படின்னா தான் வேர்க்கடலை laddu சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு நான் 4 டம்ளர் சேர்த்ததுனால எனக்கு வந்து ஒரு 15 மினிட்ஸ் போல் ஆச்சு இந்த வேர்க்கடலை வறுக்கிறதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் வறுத்தேன். இது வறுக்கும் போது அப்படியே பொரியும், நம்மளுக்கு எள்ளு பொரியிற மாதிரி 1 2 வெடிக்கும். அந்த மாதிரி வெடிச்சது அப்படின்னா நம்மளுக்கு பொரிஞ்சது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஒரு அகலமான தட்டில் ஆற வச்சுருக்கேன். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோல் எல்லாத்தையுமே நீக்கிட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். 4 டம்ளர் எடுத்ததுனால அதே அளவு 4 டம்ளர் நான் வெல்லம் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து என்னென்னா மிக்சியில் ஃபஸ்ட்டு இந்த பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு பருப்பை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு வாட்டி ரன் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக பொடி பண்ண வேண்டாம். ஓரளவு ரன் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஒரு பங்கு வெல்லம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை திரும்பி நம்ம ஒரு வாட்டி மிக்சியில் ரன் பண்ணிக்கலாம். இது போல் ஆகும். நான் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு க்ரன்ச்சினஸ் பைட்ஸ் இருந்தால் குழந்தைங்களுக்கு பிடிக்குமேனு இந்த மாதிரி நான் எடுத்துகிட்ருக்கேன். நைஸாக வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம் போல் நம்ம இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ அதே மாதிரியே ப்ராசஸில் திரும்பி நான் வேர்க்கடலையை ஒரு பங்கு சேர்த்துருக்கேன். இதை நம்ம ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பங்கு வெல்லம் சேர்த்துக்கிட்டு இதே மாதிரி நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் இப்போ இதையும் நான் அதே பிளேட்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இதே மாதிரி நான் 4 வாட்டியும் இந்த மாதிரி ரன் பண்ணி எடுத்து இங்கே வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து நல்லா கையில் ஒரு வாட்டி ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். ஏன்னா என்ன தான் நம்ம ஒரு ஒரு ரேஷியோவாக எடுத்தாலும் ஈவனாக இருக்கணும் நம்மளுக்கு. அதனால நல்லா இது போல் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அப்படியே laddu பிடிக்க ஆரம்பிக்க வேண்டியது தான். இதுக்கு ஒரு துளி கூடமே எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்கலை. வெல்லத்திலேயே நம்மளுக்கு ஒரு ஈரத்தன்மை இருக்கும், அதனால நம்மளுக்கு laddu பிடிக்க வந்துடும். இதே மாதிரி நம்ம எந்த சைஸ்க்கு வேணுமோ நம்ம லட்டை பிடிச்சிக்கலாம். நம்ம பிடிச்சோம் அப்படின்னாலே நல்லா வந்துடும்.
ஈவனாக வந்துடும், ஷேப்பாக வந்துடும். இதோ பாருங்கள், இது போல் இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 125 கிராம் உள்ள டம்ளரில் 4 டம்ளர் வேர்க்கடலை எடுத்தேன், 4 டம்ளர் வெல்லம் எடுத்தேன். எனக்கு இந்த ரேஷியோக்கு 40 laddu எனக்கு வந்தது. இதே போல் நம்ம எல்லா லட்டையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இது செய்கிறதே ரொம்ப ஈஸி தான். நம்ம அப்பப்போ ஒரு டம்ளர் போட்டு செஞ்சோம்னா 10 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வேலையும் முடிஞ்சிடும். இது குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்கில் கொடுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கூலுக்கு ஸ்நாக் டைமுக்கு கூடமே கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஆயில் ஃப்ரீயாகவும் இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கும் எந்த ஒரு கெடுதியும் இருக்காது. இது வந்து ரிச் இன் அயனுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வெல்லம் சேர்க்குறதுனால, அதோட நம்ம வேர்க்கடலை சேர்க்குறதுனால நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் நம்மளுக்கு இந்த laddu சாப்பிட்றதுனால. இந்த வேர்க்கடலை laddu செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. CP SAMAYAL சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்து கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். Thanks for வாட்சிங்.